அடடா, இது சாதாரண டாப் ராமன் நூடுல்ஸ்ன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, நீங்கள் இதை வீட்டில் செஞ்சீங்கன்னா சும்மா சும்மா அடிப்பொலி ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் டேஸ்ட்டு தாங்க. வேறு லெவல் டேஸ்ட்டுன்னு சொல்லணும். இதில் பார்த்தீங்கன்னா முட்டையும் வெஜ்ஜும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அம்புட்டு ருசிங்க. அள்ளி அள்ளி அவ்வளோத்தையும் உடனே சாப்பிட்ருவீங்க. ஸோ வாங்க, இவ்வளோ டேஸ்டான டாப் ராமன் நூடுல்ஸை வெறும் 5 நிமிஷத்தில் எப்படி அள்ளி அள்ளி சாப்பிட்ற மாதிரி செய்யலான்றதை பார்த்திடலாம் வாங்க. நீங்கள் காலையில் ஒரு 5 நிமிஷத்தில் உங்கள் குழந்தைங்கள்லேருந்து ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு உடனே ஒரு நூடுல்ஸை ரெடி பண்ணணும்னா இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணிங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டாப் ராமன் தான் வாங்கியிருக்கோம். அதோடு இல்லாமல் இதில் சேர்க்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் மூணே மூணு வெஜிடபிள்ஸ் தாங்க சேர்க்க போகிறோம். அதாவது க்ரீன் பீஸ், பட்டாணி, பீன்ஸ், கேரட்டு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 50 50 கிராம், டோட்டலாக ஒரு 250 கிராம், கால் கிலோ அளவுக்கு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் வந்து பொடிசாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நான் இந்த நூடுல்ஸை 5 நிமிஷத்தில் செய்கிறதுக்காக டாப் ரேமன் தாங்க எடுத்திருக்கேன். இந்த டாப் ரேமனில் பார்த்தீங்கன்னா 8 பீசஸ் வரும். நம்ம இதில் வந்து ஒரு 6 பீசஸ் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டால் போதுங்க. இந்த 6 பீசஸ்க்கு வந்து ஒரு பேக்கெட் அந்த பொடியெல்லாம் வந்து நம்ம வந்து கட் பண்ணி மசாலா பொடியை கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ இந்த 6 பீசஸையும் நான் வந்து குட்டி குட்டியாக வந்து உடச்சி நம்ம இதில் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே மெத்தடில் ஒரே தாளிப்பில் நம்ம செய்ய போகிறோம். ஒன் பார்ட் டாப் ராமன் நூடுல்ஸ் ரெசிபின்னு கூட நீங்கள் இதை சொல்லலாம். இல்லை குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் இதில் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் நல்லா பெருசாக இருந்தால் ஒன்று, சின்னதாக இருந்தால் நீங்கள் 2 கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இல்லை தக்காளி பழம் ஒரே ஒரு பழம் மட்டும் 4 பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதிக அளவு தக்காளி பழம் நம்ம சேர்க்க தேவையில்லை. உங்கள்கிட்ட லெமன் ஜூஸ் இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக இதில் சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டொமேட்டோ மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு 250 கிராம் டோட்டலாக வந்து வெஜிடபிள்ஸ் வந்து 250 கிராம் சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையும் பொடிசாக வந்து கட் பண்ணி இதிலே லைட்டாக வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வதக்கும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம பொரியலுக்கு செய்கிற மாதிரி குயிக்காக வந்து வெந்துடும். இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். அதாவது ஒரு பீஸ் டாப் ரேமன் பீஸ்க்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி வீதம். அந்த 6 பீஸ் நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் 6 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து செம்பில் சேர்க்கறதுனால 3 + 3 6 டம்ளர் வந்து இதில் நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். கரெக்டான அளவு தண்ணி இங்கே வச்சிங்கன்னா தான் நீங்கள் வந்து டாப் ரேமன் வந்து நல்லா வந்து உதிரி உதிரியாக சூப்பராக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம 6 பொடி பாக்கெட்டையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம், மசாலா பொடிகளை. ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து வெஜிடபிள்ஸும் ஒரே தண்ணியில் வெந்துடும். அதே டைம் நமக்கு வந்து இதை டாப் ரேமனும் நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம கிளறி விட்டுடலாம். ஸோ உப்பு வந்து அதிலே ஆல்ரெடி இருக்கும் வெஜிடபிள்ஸ் எல்லாத்துக்கும். உங்களுக்கு அப்படி தேவைன்னா ஒரே ஒரு சிட்டிகை நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கறி மசாலா, கரம் மசாலா ஏதாவது வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரு அரை ஸ்பூன் மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த டாப் ரேமன் பீசஸை ஒன்று ஒன்றா இதில் நீங்கள் ஆட் பண்ணிடலாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் 5 நிமிஷத்தில் ரொம்ப குயிக்காகவும் செய்யக்கூடிய இந்த டாப் ராமன் நூடுல்ஸ் ரெசிபியை நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். சில பேர் வெஜிடபிள்ஸை தனியாக வேக வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நூடுல்ஸை போட்டு தண்ணியில் போட்டு வடித்து அதுக்கப்புறம் எடுப்பாங்க.
ஆனால் இந்த டாப் ராமன் நூடுல்ஸ்க்கு நீங்கள் அந்த மெத்தட்லலாம் செய்ய தேவையே கிடையாது. இதே மாதிரி ஒன் பாட் ஒரே நிமிஷத்தில் நீங்கள் சூப்பராக வந்து வதக்கி இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ தண்ணியெல்லாம் சேர்ந்தாப்புல வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி கடைசி டைமில் வந்து நம்ம எக்கு முட்டை, அதாவது 2 முட்டை நான் உடச்சி ஊற்றுறேன். முட்டை வேணுன்றவங்க நீங்கள் சேர்த்துக்கலாம். முட்டை இல்லாமல் வெஜ் நூடுல்ஸாக செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் வந்து எப்பயுமே எங்கள் பசங்களுக்கு இந்த முட்டை ஃப்ளேவர் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதனால் ஃபைனலாக வந்து நம்ம முட்டை சேர்க்குறோம். முட்டை சேர்க்குறதுனால கொஞ்சம் கூட முட்டை ஸ்மெல்லே இருக்காது. ஆனால் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ கடைசியாக வந்து கொத்தமல்லி தலைகளை பொடிசாக வந்து மேலே தூவிக்கலாம். தூவிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி ஒரு நிமிஷம் கிளறி விட்டிங்கன்னாவே போதும். அந்த முட்டை வந்து ஃபுல்லாகவே நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் வந்து உங்களுக்கு உதிரி உதிரியாக வர ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. இதில் லெமன் ஜூஸ் ஃபைனலாக புழிஞ்சிங்கன்னா அம்புட்டு ஒரு ருசிங்க, அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ நமக்கு வந்து ரொம்ப ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் 5 நிமிஷத்தில் ரொம்ப பர்ஃபெக்டான நூடுல்ஸை அவ்வளோ ஒரு பக்காவாகவும் டேஸ்ட்டாகவும் செஞ்சுருக்கோம். ஸோ நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த குயிக் அண்ட் ஈஸியான நூடுல்ஸை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த நூடுல்ஸ் ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. அப்புறம் என்ன, எப்போவுமே நூடுல்ஸ் எப்படா செய்கிறது லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு யோசிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த யூஸ்ஃபுல்லான நூடுல்ஸ் வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.